ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பண வரவு ஏற்படுவதற்காகவும் பண வரவில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்குவதற்காகவும் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதி அன்று எவ்வாறு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த பதிவிலேயே நாம் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏகாதசி விரதத்தை ஏன் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று பத்ம புராணத்தில் 14வது அத்தியாயத்தில் ரொம்ப தீவிரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. மனிதன் கண்டிப்பாக ஏகாதசி விரதத்தை தீவிரமாக கடைபிடித்தால் அந்த பரமாத்மாவுடைய அருளையும் பெற முடியும் என்று நமக்கு சொல்லுகின்றது. ஏகம் ப்ளஸ் தசம் 1 ப்ளஸ் 10 11வது திதி, அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 11வது திதியை தான் நம்ம ஏகாதசி என்று சொல்லுகின்றோம். அதே போல் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 11வது திதியை ஏகாதசி திதி என்று சொல்லுகின்றோம். இது வளர்பிறை தேய்பிறை என்று நாம் அழைக்கிறோம். வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியை சுக்ரபக்ஷம் என்றும் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியை கிருஷ்ணபக்ஷம் என்றும் நாம் அழைக்கின்றோம். இந்த ஏகாதசி விரதமானது எப்படி உருவானது, ஏன் அதை நாம் கொண்டாட வேண்டும் என்று நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். தேவர்களையும் முனிவர்களையும் மானிடர்களையும் முரண் என்ற அசுரன் ரொம்பவே தொல்லை கொடுத்து கொண்டு அவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தான். அந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் அனைவருமே ஈசனை நாடி சென்றிருக்காங்க. அந்த நேரத்தில் ஈசன் மகாவிஷ்ணுவை சரணடையும்படி அவர்களுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார். அதன்படி அனைவருமே மகாவிஷ்ணுவை சரணடைந்தார்கள். மகாவிஷ்ணு அந்த முரண் என்ற அசுரனை அழிப்பதற்காக போரிட்டார். கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் இந்த போரானது நீடித்திருக்கிறது. இந்த போரில் மிகவும் களைப்படைந்த பரமாத்மா பத்ரிகாசிரமத்தில் என்ற ஒரு குகையில் அவர் இளைப்பாறுவதற்காகவே சென்றிருக்கிறார். அவர் இளைப்பாறக்கூடிய இந்த நேரத்தில் அவரை கொல்ல வேண்டும் என்று முரண் திட்டமிட்டு அவரை கொல்வதற்காக துணியும் நேரத்தில் பரமாத்மாவின் உடலில் இருந்து ஒரு சக்தியானது வெளிப்பட்டிருக்கு. அந்த சக்தியானவள் அந்த முரண் என்ற அசுரன் அவரை நெருங்கும் பொழுது அந்த சக்தியிடம் இருந்து ஓங்காரம் அவனை அழித்து சாம்பலாக்கியது. இதனை கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என்ற பெயரையும் இட்டிருக்கிறார். உன்னை இந்த நாளில் வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு நான் அனைத்தையும் தருவேன் என்ற வரனையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்தே தான் ஏகாதசி விரதமானது தொடங்கியது என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு எல்லா நலன்களையும் அந்த பரமாத்மா நமக்கு அருளுவார் என்றே சொல்லலாம். எல்லா விரதங்களுக்குமே ஒரு விதிமுறை உண்டு. அதே போல ஏகாதசி விரதத்துல 4 விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விதிமுறைப்படி நாம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம விரதத்திற்குண்டான பலனானது நமக்கு முழுமையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, பச்சை பட்டினி விரதமாக இருப்பது, தண்ணி கூட அருந்தாமல் விரதம் கடைபிடிப்பது. அடுத்தபடியாக பால் மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிப்பது. மூன்றாவது, பழங்களோடு சேர்த்து பாலும் சேர்த்து விரதத்தை கடைபிடிப்பது. நான்காவதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பில்லாமல் தானிய வகைகளை தவிர்த்து கொண்டு விரதம் இருப்பது. இப்படியான விரதங்களை ஏகாதசி திதி அன்று நம்ம கடைபிடித்தோமானால் நிச்சயமாக பரமாத்மாவினுடைய அருளை நம்மால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை நலன்களையும் அந்த பரமாத்மா நமக்கு நிச்சயமாகவே தருவார். சரி, இப்போ பணத்தடை நீங்குவதற்காக நாம் எப்படி நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில ஏகாதசி திதியானது வருகின்றது. திதியிலேயே இந்த தேய்பிறையில் வரக்கூடிய திதியானது ரொம்ப விசேஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலம், ஏமகண்டம் இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மாலை நேரத்தில் கூட இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். இப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி பச்சை கற்பூரம், சந்தனம் இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து நம்ம பெருமாளுடைய படத்திற்கு வைக்கணும். பெருமாளுக்கு மிகவும் உகந்தது பச்சை கற்பூரம் இல்லையா? இந்த நேரத்தில் சந்தனத்தோடு சேர்ந்து நாம் வைக்கும் பொழுது நிச்சயமாக பணவரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீருமா. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த இரண்டையும் நாம் நிச்சயமாக கடைபிடிக்கணும். மகாலட்சுமி தாயாருக்கு எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுவதை மட்டும் நாம் தவிர்க்க கூடாது. அதே போல மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து மனதார வேண்டிக்கோங்க. பணவரவு, பணத்தடை இது இரண்டுக்குமே உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, சில பேர் நல்லா கடுமையாக உழைத்திருப்பாங்க. அவர்களுக்கு வரவேண்டிய சம்பள தொகையானது வராமல் இருந்திருக்கலாம். அல்லது நீங்கள் வெளியே கொடுத்துருக்கக்கூடிய பணமானது உங்கள் கையில் வராமல் கூட இருந்திருக்கலாம். அதுதான் பணவரவு, பணத்தடை. வரக்கூடிய இடத்திலிருந்து நமக்கு வராமல் இருந்தாலே அது தடைன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த இரண்டுமே நீங்குவதற்காக இந்த வழிபாடை நம்ம செய்கிறோம். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து நாம செய்தாலும் நல்லதுதான். இந்த முறையில் செய்துட்டு நீங்கள் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை 108 முறை பெருமாளை மனதார வேண்டி செய்யுங்க. பணத்தடையானது நீங்க வேண்டும், பண வரவிற்குண்டான வழியானது ஏற்பட வேண்டும் என்று அவரிடம் வேண்டி என் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதொரு விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக எனக்கு அந்த நேரத்தில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த முறையில் நீங்கள் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதோடு இல்லாமல் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதொரு பலன்களை நிச்சயமாக அந்த பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் அருளுவார். அது மட்டும் இல்லாமல் பணத்தடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுமே தீரும். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லதொரு காலமாகவே அமையும். கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதி அன்று செய்து பக்தர்களாகிய நாமும் அந்த பலன்களை பெறலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.